அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நுஸல்லி நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். வலிமார்கள் என்பவர்கள் உண்மைதான், அவர்களுக்கு வழங்கப்படும் கராமத்துக்கள் என்பதும் உண்மைதான் என்பது பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். நான் தங்களுக்கு முன்பு பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மரணித்ததற்கு பிறகும் மரணமானவர்கள் அவர்களை மண்ணு தீண்டுவதில்லை, அவர்கள் கபூரிலே தொழுகுவார்கள், குர்ஆனும் ஓதுவார்கள், நமக்காக துஆ கூட செய்வார்கள் சில பெருமக்கள் என்பதை குறித்து நான் தங்களுக்கு முன்னால் பேச வந்திருக்கின்றேன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சமூகங்களிலே நாம் கொஞ்சம் உலாவி பார்த்தால் நீங்கள் சொல்வதை போன்று ஒவ்வொரு கபர்களிலேயுமே போய் நீங்கள் கேட்கிறீர்கள். கபர் முட்டிகள் என்று நம்மை பட்ட பெயரை கொண்டு அழைக்கக்கூடிய கூட்டங்கள் கபூரில் போய் நின்று எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கிறீங்களே, நீங்க கேட்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் கேட்பதை தன்னுடைய செவி கொண்டு அவர்கள் கேட்கிறார்களா? அவர்கள் தான் இறந்து போகிவிட்டார்களே, மண்ணோடு மண்ணாக மாறிவிட்டதற்கு பின்பு நீங்கள் சொல்வதை அவர்கள் எப்படி கேட்க முடியும்? அப்படி கேட்டாலும் கூட உங்களுக்காக அவர்கள் எப்படி துஆ செய்ய முடியும் என்பதாக நம்மிடத்திலே கேட்கின்றார்கள். நாம் சில ஆதாரமுடைய ஹதீசுகளை எடுத்து அவர்களுக்கு முன்பு நாம் வைக்கின்றோம். அபீ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு ஸலாத்தி அலைய யௌமல் ஜும்ஆ, ஜும்ஆவினுடைய நாளில் என்னின் மீது நீங்கள் ஸலவாத்துக்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு மஷ்ஹூதுன், அது என்னிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது. தஷ்ஹதுல் மலாயிகா, மலக்குமார்கள் அதை கொண்டு வந்து காண்பிக்கின்றார்கள். கொண்டு வந்து காண்பிக்கிறது யாரு? மலக்குமார்கள் கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள். அதற்கென்று பிரத்யேகமாக அல்லாஹ் மலக்குமார்களை நியமித்து வைத்திருக்கின்றான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்ன அஹதன் வ இன்ன அஹதன் லை யுஸல்லா அலைய இல்லா உரிலத் ஸலாத்துஹு ஹத்தா யஃப்ருகு மின்ஹா. எந்த ஒரு மனிதனும் என்னின் மீது ஸலவாத்து அவன் ஓதினால் சலவாத்தை ஓதுவதிலிருந்து அவன் நீங்குவதற்கு முன்னால் அவன் ஓதிய சலவாத்தை என்னின் மீது காட்டப்படாமல் தவிர இருக்காது. என்னின் மீது அவன் ஓதிய சலவாத்து என்பது காட்டப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்ன உடனே அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, குல்து, நான் கேட்டேன், வ பஅதல் மௌத், நாயகமே உங்களுடைய மௌத்துக்கு பிறகுமா உங்களுக்கு காட்டப்படும் என்று கேட்கிறாங்க. கால ரசூல் சொல்றாங்க, வ பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகும் தான் அபூதர்தா, நீங்கள் மௌத்தானாலும் நான் மௌத்தானாலும் எனக்கு மக்கள் மலக்குமார்கள் கொண்டு வந்ததை காண்பிக்கிறார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னல்லாஹ இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்லி அன் தாக்குல அஜ்சாதில் அம்பியாகி. அபூதர்தா, நீ அறிந்து கொள்ள வேண்டாமா, அல்லாஹ் இந்த பூமி மீது ஒன்றை கடமையாக ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். என்ன தெரியுமா? நபிமார்களினுடைய உடலை சாப்பிடுவதை விட்டும் இந்த பூமியை அல்லாஹ் தடுத்து வைத்திருக்கின்றானே, நீ அறிய வேண்டாமா என்று பெருமானார் கேட்கிறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நபிமார்களுடைய உடலை இந்த பூலோகம் என்பது விழுங்குவதில்லை என்பதை இந்த சஹீஹான ஹதீஸின் மூலமாக நாம் விளங்குகின்றோம். அது மாத்திரம் அல்ல, நபிமார்களை மட்டும்தான் இந்த பூமி என்பது விழுங்காது என்பது மாத்திரமல்ல, இன்னும் சில பெருமக்களை இந்த பூமி என்பது விழுங்காது. குர்ஆனிலே கூட நாம் எடுத்து பார்க்கின்றோம். வலா தக்துலு வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வினுடைய பாதையில் மரணமானவர்களை மௌத்தாகி விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் இப்படி கேட்கின்றான், வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் புரிந்து யாரெல்லாம் இறந்து போகின்றார்களோ அவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் என்ன கூட செய்யாதீர்கள். பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிக்கும், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஹதீசுகளிலே நாம் எடுத்து பார்க்கின்றோம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லம்மா ஹதர உஹுதுன், உஹதுடைய போர்க்களத்திலே நாங்கள் ஆஜராகி இருந்தோம். தஆனி அபி, என்னுடைய தந்தை என்னை மினல் லைலி, இரவிலே என்னை அழைத்தார். தந்தை பக்கத்துல போய் நான் நின்றேன். அப்ப ஃபகால, அவர் சொன்னார், மா உரானி இல்லா மக்தூலன் ஃபீ அவ்வலி மன் யுக்தலு மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள்ல யாரு முதல்ல இறந்து போவாங்களோ அந்த முதலாவது நபராக நான் இருப்பேன் என்று என் தந்தை சொன்னார்.
கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம தந்தை வந்து நம்ம இடத்துல இந்த மாதிரி சொல்றாங்க, நம்மளுடைய உள்ளங்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? ஆனா ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அதை கேட்டாங்க. இதற்கு பிறகு இன்னொரு விளக்கம் கூட இருக்குது. இவர்கள் மௌத்தா போவதை கூட இவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் எப்பொழுது மௌத்தாகுவார்கள், எத்தனாவது மௌத்தாகுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இதுவெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் நாம் விஷயத்திற்குள்ளே வர வேண்டும். அவங்க அந்த மாதிரி சொன்னதற்கு பிறகு மேலும் அவர்களுடைய தந்தை சொல்கிறார், ஃபகால, அவர் சொன்னார், எப்பா ஜாபீரே, என்னின் மீது நீதான் ரொம்ப பிரியமுடையவரா இருக்கிற, எனக்கு ரொம்ப பிரியமுடையவராக நீ இருக்கிறாய். வ இன்னி லா அத்ருகு பஅதி மின்க, உன்னை விட அஅஸ்ஸ மின்க, உன்னை விட பிரியமான எவரையும் நான் விட்டு வைக்கவில்லை. கைர நஃப்ஸி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்க்கு பிறகு ரசூலுல்லாஹ்விற்கு அடுத்தபடியாக எனக்கு பிரியமான கண்ணியமிக்க எனக்கு ரொம்ப உரிமையான ஒருத்தர் நீதான், உன்னைத்தான் நான் விட்டுட்டு போகிறேன் என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டு, ஃப இன்னி அலைய தைனன், எப்பா ஜாபீரே எனக்கு கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, ஃபக்லி, அதை நீ நிறைவேற்றி விடு என்று சொன்னார்கள். வஸ்தௌசி பி அகவாத்திக கைரா, உன்னுடைய சகோதரிகளோடு நீ நல்ல முறையில் நடந்து கொள் என்று வசியத் செய்தார்கள். சொல்லிவிட்டதற்கு பிறகு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபஅஸ்பஹனா, நாங்கள் காலையை அடைந்தோம். ஃபகான அவ்வலி கதீலின், அவ்வள கதீலின், அவர் சொன்னதை போன்று இறந்தவர்களில் முதலாம் அவராக அவர்தான் இருந்தார். அவர் சொன்னதை போன்று இறந்தவர்களில் முதலாவதாக அவர்தான் இறந்து போயிருந்தார். சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபதுஃபின, அடக்கம் செய்யப்பட்டது. ஃபதுஃபின, அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் என்ன ஒரு விஷயம் தெரியுமா? என் தந்தையோடு சேர்த்து இன்னொருவரையும் அந்த கபரிலே அடக்கமாக்கி விட்டார்கள். என் தந்தையோடு இன்னொருவரும் அடக்கப்படுகிறார். ஒரே கபரிலே இரண்டு பேர்கள். அந்த காலத்தில் அப்படி இருந்தது. போரிலே கொத்து கொத்தாக நிறைய பேர்கள் இழந்து போகின்ற சமயத்தில் ஒரே கபர்களில் 2-3 நபர்களை அடக்கமாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இப்படி சொன்னதற்கு பிறகு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சும்ம லம் ததிபு நஃப்சி, இப்படி அடக்கம் பண்ணும்போது என்னுடைய மனசு எனக்கு அனுமதிக்கலை, என்னுடைய மனசு ஒரே என்னைய தொந்தரவு படுத்திக்கிட்டே இருக்குது. என்ன தொந்தரவு படுத்துது? அன் அத்ருகஹு, வேறு ஒருவரோடு என்னுடைய தந்தையை நான் விட்டு விடுவதற்கு என்னுடைய மனசு எனக்கு அனுமதிக்கவில்லை. என் மனசு ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தது. எனவே நான் அவரை நான் வெளியாக்க நாடினேன், அந்த கபரை விட்டு நான் வெளியாக்க நாடினேன். எப்பொழுது தெரியுமா? பஅத சித்தத்தி அஷ்ஹுரின், 6 மாதங்களுக்கு பிறகு அவரை நான் வெளியாக்க தேடினேன். அப்படின்னு 6 மாசத்துக்கு அப்புறம் அந்த கபரை குழியை தோண்டி என்னுடைய தந்தையை எடுத்து வேற ஒரு கபருல வைக்கிறதுக்காண்டி நான் நாடி தோண்டிய பொழுது என்னுடைய தந்தையை பார்த்தபோது எப்படி இருந்தார் தெரியுமா? கயௌமின் வலத்துஹு, அவரை வைக்கப்பட்ட தினத்திலே எப்படி இருந்தாரோ அப்படியே அவர் இருந்தார் என்பதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்தக்கூடிய ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளின் மூலமாக இறந்த பொழுதும் கூட அல்லாஹ் யாரையெல்லாம் உயிரோடு வைத்திருக்க வேண்டும், கபறுகளை அவர்களுடைய கபறுகளிலே அவர்களுடைய கபராகிறது அவர்களை சாப்பிடக் கூடாது என்பதை நிர்ணயித்து வைத்திருக்கின்றானோ அவர்களை மண்ணு என்பது தீண்டுவதில்லை, சாலிஹீன்களை மண்ணு தீண்டுவதில்லை. ஆனா இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஒருத்தர் சாலிகான அடியாராக இருக்கிறாரு, அவர் இறந்ததற்கு பிறகு அவரை மண்ணு தீண்டிருச்சு, அவருடைய எலும்பு எல்லாமே வெளியே வந்துருச்சுன்னு வைங்களேன். இப்போ நம்ம யோசிக்க கூடாது, இவர் பெரிய அவுளியான்னு சொல்லியிருந்தாங்களே, ஆனா இவரை தான் மண்ணு சாப்பிட்டுருச்சே, அப்ப இவர் அவுளியா கிடையாதோ அப்படின்னு நம்ம எண்ணிடக்கூடாது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு மண்ணுக்கு ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். அவன் நாடினால் மண்ணை சாப்பிட வைப்பான், நாடினால் அவன் மண்ணை சாப்பிடுவதை விட்டு ஹராமாக்கியும் வைப்பான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த இறந்து போனதற்கு பிறகும் கூட அல்லாஹ் யாரையெல்லாம் நாடுகின்றானோ அவர்களை கபரு என்பது சாப்பிடாது என்பதனுடைய விஷயத்தை நாம் தத்ரூபமாக அறிந்திருக்கின்றோம். அடுத்தபடியாக சொல்றாங்க, சரிப்பா நீங்க சொல்றீங்க கபரு சாப்பிடாதுன்னு சொல்லி, சரி அப்படி இருந்தாலும் கூட கபூர்ல தொழுகுவாங்கன்னு சொல்றீங்களே, அது எப்படிப்பா தொழுக முடியும்? இது ஆச்சரியமாக இல்லையா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கும் ஹதீசுக்களை கொண்டு வந்து ஆதாரமாக நாங்கள் வைக்கின்றோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவங்க சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் சொன்னார்கள், மரர்து அலா மூசா ஃபீ லைலத உஸ்ரிய பி, மூசாவை நான் மிஅராஜ் பயணத்திற்காக இரவு பயணத்தில் நான் மேற்கொண்ட பொழுது கடந்து சென்றேன், மூசாவை நான் கடந்து சென்றேன். இந்த கதீபில் அஹ்மரி, ஒரு சிவப்பு மேட்டிலே நான் கடந்து சென்றேன். ஒரு முகடு மாதிரி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கிறாங்க. அந்த இடத்தை கடந்து நான் சென்றேன். சென்ற பொழுது வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபீ கபரிஹி, அவருடைய கபரிலே அவர் தொழுது கொண்டிருந்தார் என்பதாக ஹஜரத் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் நாடியவர்களுக்கு இந்த பாக்கியத்தை அவன் கொடுக்கின்றான். தொழுகிறது மாத்திரமல்ல, குர்ஆனை கூட அல்லாஹ் நாடியவர்களை ஓத வைப்பான். நம்ம ஹதீஸுகள்ல நம்ம எடுத்து பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு வரக்கூடிய ஹதீஸிலே, லம்மா லரப ஹிபாஅஹு அலா கபரி, ஒரு கபரிலே நாங்கள் கூடாரத்தை அடித்துக் கொண்டிருந்தோம். லம்மா பஅது அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வினுடைய சஹாபாக்கள்ல சில பேர் கூடாரத்தை அடிச்சாங்க. ஹிபாஅஹு அலா கபரி, ஒரு கபரின் மீது கூடாரத்தை அடிச்சிட்டாங்க. அப்படி அடிச்ச நேரத்துல வஹுவ லா யஹசிபு அன்னஹு கபர், அது கபருங்கிறது அவங்களுக்குலாம் தெரியாது, அவங்க எண்ணவில்லை, கபரு என்பதை எண்ணவில்லை, தெரியாம அடிச்சிட்டாங்க. அப்படி அடிச்ச பொழுது ஃபைதா ஃபீஹி இன்சானுன், அந்த கபருக்குள்ள ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் யக்ரஉ சூரத்து தபாரக்கல்லதி பியதிகில் முல்கு ஹத்தா ஹதமுஹா, சூரத்து தபாரக்கல்லதி பியதிகில் முல்கு என்று ஆரம்பிக்கக்கூடிய சூறாவை முழுவதுமாக அதை அவர் ஓதினார் என்பதை நாங்கள் ஓதுவதை நாங்கள் கேட்டோம் என்பதாக அந்த சஹாபாக்கள்ல சில பேர் உடனே பார்த்த நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்விடத்துல வந்துட்டாங்க. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் குழப்பமா இருந்தாலும் நேரா ரசூலுல்லாஹ்விடத்துல வந்துருவாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய நியாமத்தே அதுதான். ரசூலுல்லாஹ்விடத்துல வந்த பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி ஹிபாஇ அலா கபரி வஹுவ வ அனலா, நான் அறியவில்லை, இந்த இடத்துல கபர் இருக்குது என்பதை நான் அறியவில்லை. அறியாத பொழுது அந்த இடத்திலே என்னுடைய கூடாரத்தை நான் அடித்து விட்டேன் நாயகமே என்பதாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஃபைதா ஃபீஹி இன்சானுன், அங்க ஒரு மனிதர் இருந்தார். யக்ரஉ சூரத்து தபாரக்கல்லதி ஹத்தா ஹதமுஹா, சூரத்து தபாரக்கல்லதி சூராவை பரிபூரணமாக அவர் ஓதினார் என்பதாக அந்த நபர் வந்து சொல்றார். சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கணும்? அப்படியா, பார்த்தது உண்மையா? அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் கேட்கல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹியல் மானியத்துன், அந்த சூரத்து தபாரக்கல்லதி என்கின்ற சூரா இருக்குது தெரியுமா, அது தடுக்கக்கூடிய சூரா. ஹியல் முன்ஜியத்துன், மேலும் அது காப்பாற்றக்கூடிய சூரா. தன்ஜீஹி மின் அதாபில் கபரி, கபரினுடைய வேதனையை விட்டும் காப்பாற்றக்கூடிய சூரா என்பதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களேயானால், எந்த அளவிற்கு நாம் பார்க்கின்றோம்? ஹதீசுக்களை ஆழ அலசி நாம் பார்க்கின்ற பொழுது எத்தனை தத்ரூபமான விஷயங்கள் நம்மளுடைய கண்களுக்கு புலப்படுகிறது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, கபரில் இருக்கும் தருணத்தில் கூட அவர்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள் என்பதை நாம் பூர்ஜீகப்படுத்துகின்றோம். அடுத்தபடியாக நாம் சொல்கின்றோம், கபூரிலே இருக்கக்கூடியவர்கள் நமக்காக துஆ கூட செய்வார்கள். இதற்கும் நாயகர் திருமேனியுடைய ஹதீஸை நாங்கள் கொண்டு வந்து முன்வைக்கின்றோம். வேண்டுமா எங்களிடத்திலே வந்து கேட்டு வாங்கி கொண்டு போங்கள். பொய்யாக தமிழக மக்களிடத்திலும் பல்வேறுபட்ட மக்களிடத்திலும் நீங்கள் பரப்பாதீர்கள் என்று உரக்கச் சொல்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அஅமாலக்கும், உங்களுடைய செயல்கள் எல்லாம் துஅரது அலா அகாரிபிக்கும் வ அஷாயிரிக்கும், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மேலும் உங்களுடைய உறவினர்கள் இவர்களிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க, ஃப இன் கான கைரன், நீங்க செய்கிற செயல்கள் எல்லாம் நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா இஸ்தப்ஷிரு பிஹி, அந்த செயல்களின் காரணமாக உங்களுக்கு சுபச்சோதனங்களை தெரிவிப்பதற்கு அவர்கள் நாடுகிறார்கள். என்ன சுபச்சோதனம்? உங்களுக்கு கபூர்ல உங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்கும், நாளைக்கு மறுமையில எவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்கும், இந்த மாதிரி நீங்க நல்ல அமல்களை நீங்க செய்றீங்களே அப்படின்னு சொல்லி நம்மளிடத்துல சொல்வதற்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள். நம்மளிடத்திலே சோபனங்களை கூறுவதற்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள். வ இன் கான கைர தாலிக, அது நீங்க செய்யக்கூடிய செயல் நன்மை அல்லாத வேறு செயல்களாக இருந்தால் அவங்க காலு, அவர்களெல்லாம் சொல்வார்களாம், அல்லாஹும்ம எங்களுடைய ரப்பே, லா துமித்துஹும், அவர்களை நீ மரணமாக்காதே, எங்களுடைய ரப்பே அவர்களை நீ மரணமாக்காதே, பஅத தஹ்தீஹிம், அவர்களுக்கு நீ நேர்வழியை காட்டுகின்ற வரை, ஹத்தா தஹ்தீஹிம் கமா ஹதைத்தனா, எங்களுக்கு நீ நேர்வழியை காட்டியதை போன்று அவர்களுக்கும் நீ நேர்வழியை காட்டுகின்ற வரை அவர்களுக்கு மரணத்தை நீ கொடுத்து விடாதே என்பதாக அவர்கள் துஆ கேட்பார்களாம். நம்மளுடைய உறவினர்களும் நமக்கு நெருக்கமானவர்களும் நமக்காக அங்கே துஆ கேட்பார்களாம். சாலிகானவர்களாக இருந்தால் கேட்பார்கள். இதற்கு ஹதீஸ் ஆதாரமாக அமைகின்றது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் கூட உங்களிடத்திலே நான் ஞாபகப்படுத்துவேன். ஹயாத்தி கைருல் லக்கும் வ மமாத்தி கைருல் லக்கும், என்னுடைய ஹயாத்தும் உங்களுக்கு கயிறு தான், என்னுடைய மரணமும் உங்களுக்கு கயிறு தான். நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹதிஸூன துஹத்தஸூன வ யுஹத்திஸு லக்கும், நீங்கள் என்னிடத்திலே ஏதாவது ஒரு விஷயத்தை, சந்தேகமான விஷயத்தை வந்து கேட்டால் உங்களிடத்திலே நான் அதை பற்றிய விளக்கத்தை நான் தருகின்றேனே, நான் ஹயாத்தோடு இருப்பது சிறந்ததில்லையா என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்களாம். சொன்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஃபாத்தி கைருல் லக்கும், என்னுடைய மரணம் கூட உங்களுக்கு கயிறு தான்ப்பா. உடனே கேட்டாங்க சஹாபாக்கள், நீங்க இருக்கிறது கயிறு ரசூலுல்லாஹ், நீங்க மரணமானதற்கு பிறகு உங்களுடைய மரணம் எப்படி எங்களால் தாங்கிக் கொள்ள முடியும், அது எப்படி எங்களுக்கு கயிறாக அமையும் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நல்லதை நீங்கள் செய்தால் ஹமித்துல்லாஹ, அல்லாஹ்வை நான் புகழ்வேன், நீங்கள் மாத்திரம் தீயதை நீங்கள் செய்தால் அஸ்தகுஃபர்து லக்கும், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களேயானால் எந்த அளவிற்கு கபருடைய விஷயங்களை குறித்து நம்மளிடத்திலே பெருமானார் பேசியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் கற்ற விஷயங்களை, நாம் அறிந்த விஷயங்களை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு சரிதான புரிதலுடைய ஜமாத்தில் தான் நாம் இருக்கின்றோம். எந்த ஒரு வழிகேட்டிலும் நாம் இல்லை. எத்தனையோ வருட பாரம்பரியமான எத்தனையோ உலமாக்களும் எத்தனையோ விட்ட முஹத்திஸீன்களும் முஃபக்கிஹீன்களும் பின்பற்றிய உயர்தரமிக்க ஜமாஅத் சுன்னத்து வல் ஜமாஅத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் இந்த மூலமாக, இங்கே நடக்கக்கூடிய பட்டிமன்ற, இங்கே நடக்கக்கூடிய விழாக்களின் மூலமாக நீங்கள் ஆதாரங்களை பிடித்து கொண்டு உங்களுடைய ஈமானினுடைய உறுதியையும் நீங்கள் பலப்படுத்திக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆய்வரங்கங்களை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ அதன்படி நாம் அமல் செய்வதற்கும், எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதையெல்லாம் நம்மளுடைய மனதிலே பதிய வைப்பதற்குண்டான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.